அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சபூத தலங்களின் நீருக்குரிய தலமாக அமைந்திருப்பது அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் கோவிலாகும். இது திருச்சி மாவட்டத்தில் திருவானைக்காவலில் அமைந்திருக்கிறது. ஜம்புலிங்கேஸ்வரரின் இந்த ஆலயமானது சோழர்களால் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. சிவனின் தேவார பாடல்கள் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 60வது தேவார தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது ஞானசக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் கோவிலின் சிறப்புகள் பற்றியும் இது நீருக்குரிய தலமாக எவ்வாறு மாறியது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் கோவிலின் தனி சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்துக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுவது இல்லை. இங்கு இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அம்பாள் வேடத்தில் சுவாமிக்கு பூஜை செய்கின்றனர். இங்கு ஐப்பசி மாதத்திற்கு பதிலாக சிவனுக்கு வைகாசி மாதத்தில் அன்னாபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இங்கு நீருக்கு நடுவில் அருள்பாலிக்கிறார் சிவன். மூலவராக ஜம்புகேஸ்வரரும் உற்சவராக சந்திரசேகரர் சோமஸ்கந்தரும் இருக்கின்றனர். இந்த ஆலயத்தின் தாயார் அகிலாண்டேஸ்வரி ஆவார். தல விருட்சகம் வெண்ணாவலாகும். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் நவ தீர்த்தங்கள், அதாவது காவேரி ஆகும். இந்த ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துக்கு புராண பெயர்கள் இருக்கின்றன. அவை திரு ஆனைக்காவல், திரு அணைக்கா என்பதாகும். சிவபெருமான் உத்தரவிட்டதன் பேரில் அம்பிகை பூலோகத்தில் பிறந்ததாகவும் இங்கு காவேரி நீரில் லிங்கம் பிடித்து வழிபட்டாள் என்றும் கூறப்படுகிறது. சிவன் அந்த லிங்கத்தில் எழுந்தருளி அம்பிகைக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அம்பிகையால் நீரில் லிங்கம் உருவாக்கப்பட்ட தலம் என்பதால் இது பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலம் என்று அழைக்கப்படுகிறது. ஜம்புலிங்க முனிவர் சிவனை வேண்டி இங்கு தவம் இருந்தார் எனவும் சிவன் அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல நாவல் பழ பிரசாதம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. சிவன் கொடுத்த அந்த பழத்தை உண்ட முனிவர் அதன் புனிதம் கருதி விதையும் விழுங்கிவிட்டாராம். அந்த முனிவர் விழுங்கிய விதை வயிற்றுக்குள் முளைத்து தலைக்கு மேலே மரமாக வளர்ந்ததாகவும் அவரது சிரசு வெடித்து முத்தி பெற்றார் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் நாவல் மரத்துக்கு ஜம்பு என்ற பெயரும் இருக்கிறது. அம்பிகையால் அமைக்கப்பட்ட நீர்லிங்கம் இந்த மரத்தின் கீழ் அமைந்திருக்கிறது. பக்தராகிய ஜம்புக்கு முத்தி தந்ததால் சுவாமி ஜம்புகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த தலத்தில் இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலித்து வருகிறார். பஞ்சபூத தலங்களில் இந்த தலம் நீர் அப்பு தலம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மா ஒரு முறை தான் படைத்த பெண்ணையே அடைய விரும்பியதால் இவருக்கு ஸ்திரீ தோஷம் உண்டானதாகவும் சொல்லப்படுகிறது.
தோஷ நிவர்த்தி பெற சிவபெருமானை தேடினாராம் பிரம்மா. அவருக்கு அருள சிவன் கைலாயத்திலிருந்து கிளம்பியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது அம்பிகை தானும் வருவதாக கூறினாள். அப்பொழுது சிவன் அம்பிகையிடம் பிரம்மா பெண் மீது மோகம் கொள்பவர் என சொல்லி அவளை உடன் அழைத்து வருவதற்கு மறுத்துவிட்டாராம். ஆனால் அம்பிகை சிவனிடம் நான் உங்களது வேடத்தில் வருகிறேன், நீங்கள் சேலை அணிந்து என் வேடத்தில் வாருங்கள் என்று கூறினாராம். அப்பொழுது சிவனும் ஏற்றுக்கொண்டு இருவரும் மாறு வேடத்தில் பிரம்மாவை சந்திக்க சென்றார்களாம். சிவனும் சக்தியும் ஒன்று என்பதன் அடிப்படையில் இந்த திருவிளையாடலானது நடைபெற்றது. பின்னர் பிரம்மாவுக்கு இருவரும் பாவ மன்னிப்பு வழங்கினார்கள். இங்கு நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது சிவன் அம்பாள் இருவரும் மாறு வேடத்தில் பிரம்ம தீர்த்தத்திற்கு எழுந்தருளி பிரம்மாவிற்கு காட்சி தருவார்கள். அந்த சமயம் பிரம்மா அவர்களுக்கு தியானம் செய்யும் சமயம் என்பதால் அப்பொழுது மேளதாளம் வாசிக்கப்படுவதில்லை. சக்தி பீடத்தில் ஒன்றாக இந்த தலத்தில் உலகத்தை காப்பவளாக அம்பிகை அருள்பாலித்து வருகிறார். அதனால் அவரை அகிலாண்டேஸ்வரி என்று அழைக்கின்றனர். அகிலாண்டேஸ்வரி இந்த தலத்தில் ஜம்புகேஸ்வரரை உச்ச காலத்தில் பூஜிப்பதாக கூறப்படுகிறது. எனவே மதிய வேளையில் அம்பாளுக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர்கள் அம்பாள் அணிந்த புடவை, கிரீடம் மற்றும் மாலை அணிந்து கையில் தீர்த்தத்துடன் மேளதாளம் முழங்க சிவன் சன்னதிக்கு செல்வார்களாம். அங்கு சென்று சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பிறகு கோமாதா பூஜை செய்துவிட்டு அம்பாள் சன்னதிக்கு திரும்பி வருவார்களாம். இந்த பூஜையை அம்பாளே நேரில் சென்று செய்வதாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் அர்ச்சகர்களை அம்பாளாக பாவித்து பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள். ஆடி மாதத்தில் அம்பாள் இங்கு சிவனை வேண்டி தவம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த தலத்தில் ஆடி வெள்ளி திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடி வெள்ளியன்று அதிகாலை 2 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரையில் தொடர்ச்சியாக நடை திறந்திருக்கும். அப்பொழுது அம்பாள் காலையில் லட்சுமியாகவும், உச்சி காலத்தில் பார்வதியாகவும், மாலையில் சரஸ்வதியாகவும் பக்தர்களுக்கு காட்சி தருவாள். சிவன் அம்பாளுக்கு இந்த தலத்தில் குருவாக இருந்து உபதேசம் செய்ய அம்பாள் மாணவியாக இருந்து கற்று தேர்ந்தாள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே தான் இங்கு வந்து மாணவர்கள் அதிகளவில் வேண்டிக் கொள்கிறார்கள். ஜம்புகேஸ்வரர் அமர்ந்துள்ள மூலஸ்தானம் எதிரில் வாசல் கிடையாது. 9 துளைகளுடன் கூடிய கல் ஜன்னல் அமைந்திருக்கிறது. பக்தர்கள் இந்த துளை வழியே தான் சாமியை தரிசனம் செய்வார்கள். இந்த ஜன்னல் மனிதன் தன் உடலுக்குள் 9 வாசல்களையும் அடக்கி சிவ தரிசனம் செய்ய வேண்டும் என்பதையே உணர்த்துகிறது. சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்வது வழக்கமாகும். ஆனால் இங்கு வைகாசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. இங்கு சிவன் சன்னதியில் எப்பொழுதுமே நீர் ஊற்றிக்கொண்டேதான் இருக்கிறது. ஐப்பசி மாதம் மழைக்காலம் என்பதால் கருவறைக்குள் தண்ணீர் வழக்கத்தை விட அதிகமாகவே காணப்படுகிறது. எனவே அன்னாபிஷேகம் செய்ய சிரமம் என்பதால் வைகாசியில் தண்ணீர் குறைந்து ஈரப்பதம் மட்டுமே இருக்கும். அந்த நேரத்தில் அன்னாபிஷேகம் செய்கின்றனர். அதே போல ஐப்பசி மாத பௌர்ணமியில் லிங்கத்திற்கு விபூதி காப்பிடப்படுகிறது.
இந்த தலத்தில் சிவபெருமான் சித்தர் வடிவில் வந்து திருவிளையாடல் நிகழ்த்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பகுதியை ஆண்டு வந்த மன்னன் கோவிலில் ஐந்தாம் பிரகாரத்தை கட்டினார் என்றும் கூறுகிறார்கள். அப்பொழுது போர் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டதாகவும், ஆனால் அவரது மனம் போர் செய்யக்கூடாது என்று சிவனை வேண்டினாராம். சிவன் விபூதி சித்தராக வந்து பிரகாரம் கட்டும் வேலையை முடித்தாராம். இதை அறிந்த மன்னன் மகிழ்ச்சியடைந்து சிவன் கட்டிய மதில் திருநீற்றான் திருமதில் என்றும் பிரகாரத்தை விபூதி பிரகாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. விபூதி சித்தருக்கு பிரம்ம தீர்த்தக்கரையில் சன்னதி அமைந்திருக்கிறது. அம்பாள் இங்கு உக்கிரமாக இருந்ததாகவும், பொதுவாக உக்கிரமாக அம்பிகையை சாந்தப்படுத்த ஸ்ரீ சக்கரத்தில் அம்பாளின் ஆக்ரோஷத்தை செலுத்தி சாந்தப்படுத்துவார்களாம். ஆனால் இங்கு வந்த ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்திற்கு பதிலாக இரண்டு தாடகங்களை, அதாவது காதில் அணியும் அணிகலன்களை ஸ்ரீ சக்கரம் போல் உருவாக்கி அம்பாளுக்கு பூட்டி விட்டாராம். அதற்கு பின்புதான் அம்பாள் சாந்தமடைந்தாராம். உக்கிரமான அம்மாவை பிள்ளையாக விநாயகர் முருகன் இருவரும் சாந்தப்படுத்தும் வகையில் அம்பாளுக்கு எதிரே விநாயகரையும் பின்புறம் முருகனையும் சங்கரர் பிரதிஷ்டை செய்தாராம். கைலாய மலையில் சிவபெருமானுக்கு சேவை செய்து வந்த சிவகணங்களான புட்பதந்தனன், மாலியவாணன் என்னும் இருவர் தங்களில் யார் அதிகமாக சேவை செய்கிறார்கள் என்பதில் போட்டி ஒருமுறை வந்தது. ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே இதுவே பிரச்சனையாகி ஒருவருக்கு ஒருவர் சாபத்தை விட்டு கொண்டார்களாம். ஒருவர் சிலந்தியாகவும் ஒருவர் யானையாகவும் பிறக்கும்படி சபித்து கொண்டார்களாம். இதனால் மாலியவான் சிலந்தியாகவும் புட்பதந்தன் யானையாகவும் பிறந்தார்களாம். இருவரும் இத்தலத்தில் சிவனை வழிபட்டனராம். இதில் இவர்களுக்கிடையே போட்டி உண்டானது. இதில் சிலந்தி யானையின் தும்பிக்கைக்குள் பூந்ததாம். இதில் சிவன் யானைக்கு மட்டும் முத்தி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. சிலந்தி யானையை கொல்ல முயற்சி செய்ததால் மீண்டும் பிறக்கும்படி சிவபெருமான் ஆணையிட்டாராம். அந்த சிலந்தி சோழ மன்னன் சுபதேவர் கமலாவதியின் மகனாக பிறந்ததாம். இவரே கோச்செங்கட் சோழ மன்னன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மன்னரே தனது முப்பிறவியின் பயனால் யானைகள் புக முடியாதபடி சிவனுக்கு மாடக்கோவில்கள் கட்டினார் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவிலையும் யானை புகாதபடி திருப்பணி செய்தாராம். இந்த மன்னனுக்கு இங்கு சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த தலத்தில் திருக்கல்யாணம் நடைபெறுவதில்லை. சிவனை வேண்டி அம்பாள் தவம் இருந்தபோது அவளுக்கு சிவன் காட்சி கொடுத்தாராம். ஆனால் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதால் இங்கு சுவாமிக்கு திருக்கல்யாணம், பள்ளியறை பூஜைகள் நடைபெறுவதில்லை. இந்த தலத்தில் பள்ளியறை அமைந்திருக்கிறது. இந்த பள்ளியறைக்கு இங்கு அருள்பாலிக்கும் சொக்கநாதர் மீனாட்சியே செல்வார்களாம்.
இத்தலத்தில் சிவன் அம்பிகைக்கு மட்டும் திருக்கல்யாணம் நடைபெறுவது இல்லை. இங்கு வேறு எந்த சுவாமிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுவதில்லை. இத்தலத்தில் சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் சரஸ்வதி நின்ற நிலையில் வீணை இல்லாமல் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அதற்கு பக்கத்தில் கார்த்திகை ரோகிணியுடன் சந்திரன் இருக்கிறார். 5 முகங்கள் கொண்ட பஞ்சமுக விநாயகர், ஜோஷ்ட தேவியுடன் கூடிய சனீஸ்வரன் ஆகியோரும் இங்கு குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவார்கள். குபேரன் பூஜித்த குபேரலிங்கம் ஜம்பு நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. ஆனி பௌர்ணமியில் இவர்களுக்கு முக்கனி அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.